ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் சிவாய நமக. அன்பர்களே, இது மாணிக்கவாசக சுவாமிகள் எழுதி அருளிய திருவாசகம் என்னும் நூலில் நீத்தல் விண்ணப்பம் என்ற பதிகத்தில் 39வது பாடல். அவர் கூறுவதாவது: வினையேனது மனத்துக்கு துணையே, வினையேனுடைய மனத்துணையே, வினையேனது மனத்துக்கு துணையே, என்றன் வாழ்முதலே, என்னுடைய வாழ்வுக்கு காரணமானவனே, எனக் கைப்பில் வைப்பே, எனக்கு இளைத்த காலத்தில் நிதியாயிருப்பவனே, எனக் கைப்பில் வைப்பே, எனக்கு இளைத்த காலத்தில் நிதியாயிருப்பவனே, தினைத்துணையேனும் பொறேன் துயராக்கையின் திண்வலையே, துன்பங்களுக்கு ஆதாரமாகிய துயராக்கையின் திண்வலையே, துன்பங்களுக்கு ஆதாரமாகிய ஆக்கையின் உடம்பென்னும் தினைத்துணையேனும் பொறேன், துன்பங்களுக்கு ஆதாரமாகிய உடம்பென்னும் திண்ணிய வலையிற் கிடப்பதை தினைத்துணையேனும் பொறேன், தினையளவு கூட பொறுக்க மாட்டேன். தனித்துணையே, தனித்துணை நீ நிற்க, ஒப்பற்ற துணையாக நீ இருக்க, யான் தருக்கி தலையால் நடந்த, நான் செருக்கடைந்து தலையாலே நடந்த வினையை வினைத்துணையே, நான் செருக்கடைந்து தலையாலே நடந்த வினையை துணையாக உடைய வினைத்துணையேனை விடுதி கண்டாய், என்னை நீ விட்டு விடுவாயோ என்கின்றார். வினையேனது மனத்துக்கு துணையே, என்னுடைய வாழ்வுக்கு காரணமானவனே, எனக்கு இளைத்த காலத்தில் நிதியாயிருப்பவனே, துன்பங்களுக்கு ஆதாரமாகிய உடம்பென்னும் திண்ணிய வலையிற் கிடப்பதை தினையளவும் கூட பொறுக்க மாட்டேன். ஒப்பற்ற துணையாகிய நீ இருக்க, நான் செருக்கடைந்து தலையாலே நடந்த வினையை துணையாக உடைய என்னை நீ விட்டு விடுவாயோ என்கின்றார். தனித்துணை நீ நிற்க யான் தருக்கித் தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே என்றன் வாழ் முதலே எனக் கைப்பில் வைப்பே தினை துணையேனும் பொறேன் தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் திண்வலையே. தனித்துணை நீ நிற்க யான் தருக்கித் தலையால் நடந்த தனித்துணை நீ நிற்க யான் தருக்கித் தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே என்றன் வாழ் முதலே எனக்கைப்பில் வைப்பே மனத்துணையே என்றன் வாழ் முதலே எனக்கைப்பில் வைப்பே தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் திண்வலையே தினை துணையேனும் பொறேன் துயராக்கையின் திண்வலையே
என்று பாடுகிறார். தொடர்ந்து அடுத்த பதிவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே வலது பக்கம் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் டச் பண்ணுங்க. அதில் வரக்கூடிய 3 ஆப்ஷன்ஸில் ஆல்ங்கிற பட்டனை டச் பண்ணுங்க. எல்லா உயிர்களும் எல்லா நலமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ. சிவாய நம.